வணக்கம் நேயர்களே, இன்று பதினேழு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காரிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை. தமிழர் திருநாள் விழா சிறப்பாக நிறைவு. இனி விரிவான செய்திகள். டிரம்ப் எச்சரிக்கை. கிரீன்லாந்து தீவை வாங்கும் அமெரிக்காவின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும் நோர்வே, டென்மார்க் உள்ளிட்ட நாடுகளின் பொருள்களுக்கு பிப்ரவரி ஒன்று முதல் பத்து விழுக்காடு கூடுதல் தண்டனை வரி செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழர் திருநாள் விழா சிறப்பாக நிறைவு. நோர்வே அன்னைபூபதி கலைக்கூடங்கள் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையத்தின் ஏற்பாட்டில் இன்று நடைபெற்ற தமிழர் திருநாள் விழா மரபும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருந்தது. மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் பொங்கல் உணவு தேநீர் விருந்தோம்பலும் அனைவரின் பாராட்டை பெற்றன. பலரும் தமது ஒத்துழைப்பை வழங்கினர். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.